அனைவருக்கும் அன்னை தமிழில் அன்பு வணக்கங்கள். மீண்டும் Uzhavanae Ulagam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். எங்களுடைய இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என நீங்கள் எண்ணினால் விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அளியுங்கள். மேலும் கூடுதல் காணொளிகளுக்கு சப்ஸ்கிரைப் பொத்தானை அழுத்தி வலையொலியினை பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நீங்கள் எண்ணினால் காணொளியினை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு பகிருங்கள். நாம் இன்றைக்கு இந்த காணொளியில் விற்பனைக்கு வந்துள்ள விவசாய நிலம் பற்றிய விவரங்களை பார்க்கலாம். அருமையான விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. புஞ்சை நிலம். இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ரெட்டியார்பட்டி அருகில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது ரெட்டியார்பட்டியிலிருந்து திருநெல்வேலி போகிற தார் சாலை முகப்பில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த தார் சாலை வந்து பார்த்திங்கன்னா பேருந்துகள் செல்லக்கூடிய தார் சாலை. அதாவது ரெட்டியார்பட்டியிலிருந்து திருநெல்வேலி செல்லக்கூடிய அனைத்து வாகனங்களும் இந்த தார் சாலை வழியாக தான் செல்லும். இந்த நிலத்தில் கிணறு மற்றும் இலவச மின்சார இணைப்பு வசதியுடன் மின் மோட்டார் வசதியும் அமைந்திருக்கு. நல்ல வளமான செம்மண் நிலம். தற்பொழுது இந்த நிலத்தில் விவசாய பணிகள் நடந்து கொண்டிருக்கு. குறைஞ்ச விலையில் விவசாய நிலம் தார் ரோடு முகப்பில் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரே ஒரு உரிமையாளர். பத்திரங்களெல்லாம் தெளிவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நிலத்தை வாங்குறதுக்கு முன்னால் உங்கள் தரப்பில் பத்திரங்களை தெளிவாக சரிபார்த்து கொள்ளுங்கள். மொத்தம் ஐந்து ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு இல்லை ஆடு மாடு கோழி போன்ற பண்ணைகள் அமைப்பதற்கு இந்த இடம் மிகவும் பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த நிலத்தோட விலை வந்து ஒரு சென்ட் பன்னெண்டாயிரம் சொல்கிறாங்க. அதாவது ஏக்கர் பன்னிரெண்டு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. இந்த விலை வந்து பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த விற்பனையில் விற்பனையாளருக்கும் வாங்குபவருக்கும் இடையில் நடைபெறும் எந்தவித தகவல் பரிமாற்றத்திற்கும் பண பரிமாற்றத்திற்கும் வலையொலி பொறுப்பாகாது. இதே போன்று திருநெல்வேலி தென்காசி பகுதியில் உங்களிடம் விவசாய நிலம், வணிக நிலம், வீட்டுமனை, வீடு போன்றவை விற்பனைக்கு இருந்தால் அதனை நீங்களே நேரடி விற்பனை செய்ய விரும்பினாலும் சரி, அல்லது எங்களது Uzhavanae Ulagam promoters மூலமாக விற்பனை செய்ய விரும்பினாலும் சரி, எங்களை எட்டு இரண்டு இரண்டு சுழியம் இரண்டு நான்கு ஏழு ஐந்து எட்டு ஏழு என்ற அலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்முடைய வலையொலியில் பதிவிடுவதற்கு முன்பாகவே நிலத்திற்கான அமைவிடம் மற்றும் தொடர்பு அலைபேசி எண் போன்றவை உங்களுடைய அலைபேசிக்கு வந்து சேர வேண்டும் என நீங்கள் விரும்பினாலும் சரி, இல்லை நீங்கள் குறைஞ்ச பரப்பளவில் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம் பிரித்து வாங்குவதற்கு கூட்டாளிகளை தேடுறீங்க அப்படின்னாலும் சரி, நம்முடைய கட்டண உறுப்பினர் திட்டத்தில் இணைந்து கொள்ளுங்கள். நீங்கள் கட்டண உறுப்பினர் திட்டங்கள் பற்றி தெளிவாக அறிந்து கொள்வதற்கு மேலே ஐ பட்டனில் மற்றும் விளக்க உரையில் லிங்க் கொடுத்துருக்குறோம், போய் செக் பண்ணி பாருங்கள். எங்களுடைய இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.